சிவனே ஒப்புக்கொள்கிறாரே.
ம்.
தேவர்களுக்கும் ஒரே நிலைதான், அரக்கர்களுக்கும் ஒரே நிலைதான். அப்பொழுது என்னவாகும்? அரக்க நிலையும் தேவ நிலையுடன் கலந்துதான் இருக்கும்.
ம்.
அதில் நாமே நம்மை உணர்ந்து கொண்டு பிரித்து கொண்டால் நம் தேவ நிலையை அடைய முடியும், அரக்க நிலையை தவிர்த்து. இப்பொழுது கலியுகத்திலே அரக்கரும் தேவரும் உடல் ஒரே உடலினுள் இருக்கிறார்கள்.
ம்.
முதலில் தனித்தனியாக தனித்தனி லோகங்களில் இருந்தார்கள், பிறகு தனித்தனியாக இருந்தார்கள், பிறகு பிறகு வெவ்வேறு கூட்டங்களாக இருந்தார்கள்.
ம். ம்.
இப்பொழுது ஒரே உடலினுள்ளே இருக்கிறார்கள்.
ம்.
பரிமாண நிலைகள்.
ம்.
அதுதான் சொல்கிறேன். இப்பொழுது உமது கதையை எடுத்துக்கொண்டு சென்றேன், இப்பொழுது எங்கோ சென்று விட்டேன்.
ம்.
உமது கடை கதைக்குள்ளே வருகிறேன்.
ம்.
அதே போல் நம் நிலையை நம் நாம் தான் தராசையில் வைத்ததை போல் எது எதை சமன்படுத்த வேண்டும், எதை அகற்ற வேண்டும் என்று பார்த்து வாழ்வில் வாழ் வாழ்வு நிறைகளை நெறிகளை சரிபடுத்த வேண்டும்.
ம்.
அதற்காக இதனுள் வந்தேன்.
ம்.
அதே போல் அல்லது வாலை சித்தர் பல மைல்கள் தூரம் நடந்து சென்று தவம் புரிந்து தவம் புரிந்து
ம்.
கைலாய மலையின் உச்சியிலே சென்று
ம்.
சிவபெருமானை சந்தித்து, நந்தியம்பெருமானை சந்தித்து, சிவபெருமான் சிவபெருமானின் அம்சமான வாலை சித்தரே ஒரு நாள் காத்திருந்து சிவபெருமானை வேண்டி நின்று வந்தார் என்பதை கூறுவதா?
ம்.
முதல் கால பூஜையிலே சிவபெருமான் எவ்வாறு நந்தியின் மீது பிரதோஷ காலத்தில் அமர்ந்தாரோ அதை போல் உமது சிவராத்திரிக்கு முன் நிகழக்கூடிய பிரதோஷ நேரத்தில் அக்காட்சியினை நம் சீடர்கள் காண்பார்கள்.
ம். ம்.
எவர் எவரெல்லாம் அந்தி சாயும் வேளையிலே நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு முப்பதிற்குள் ஒரு நாழிகை தவத்தில் உள்ளார்களோ நீர் கண்ட காட்சியை அவர்களுக்கு சிவசபை காட்டும்.
ம்.
சிவராத்திரிக்கு முன் வரும் பிரதோஷ நாளில்,
ம்.
சிவராத்திரிக்கு முன்தினம் பிரதோஷம்.
ம்.
எவரெவரெல்லாம் எங்கெங்கு உள்ளார்களோ அங்கங்கே அமரட்டும், காட்சிகளை காணட்டும். அதுவும் நீர் அவர் அவரின் நந்தியின் அருகில் நின்றபடியே காட்சி காண்பார்கள்.
ம்.
நீர் கண்ட காட்சியை சிவசபை அனைவருக்கும் காட்டுகிறது.
ம்.
எளிதாக இருக்கிறது அல்லவா?
புரியுது,
உமக்கே உமக்கே ஒரு யோசனை வந்திருக்கும், இதற்கு எதற்கு எதற்கடா நாம் இவ்வளவு கஷ்டப்பட்டோம், இப்பொழுதே இருந்திருக்கலாமோ கலியுகத்திலே, அனைத்தும் எளிதாக வந்து விடுமே என்று.
ம். ம்.
உமக்கு இருக்கிறதோ இல்லையோ, எமக்கு அவ்வாறு இருக்கிறதப்பா.
ம்.
அனைத்தும் எளிது. அதை சொல்வதா? நீரே சென்ற பொழுதே அனுமதியின்றி ஒரு நாள் தங்கியிருந்து சிவபெருமானை பார்த்தீரே, அதை சொல்வதா? சண்டி ஹோமம் நிகழ்த்தி சக்தி தேவியின் அருளை பெற்று உம் கை திருக்கரங்களிலே கொடுக்கப்பட்ட திரிசூலத்தை சொல்வதா? காண்டீபம் என்னும் பெரும் வில்லை விட உமக்கு ஒரு சிவதனுசு அளிக்கப்பட்டதே, அதை சொல்வதா? நாகாஸ்திரத்தை விட சிறந்த அஸ்திரம் பருந்து அஸ்திரமாக பரந்தாமன் ஒன்று உனக்கு அளித்தாரே, அதை சொல்வதா? கொடுத்தாரா இல்லையா?
அது கொடுத்துருப்பாரு, அகத்திய பெருமான்ட்டு தான் இருக்கு.
இல்ல, அது இருக்கட்டும் அப்பா, உமக்கு தந்தாரா தரவில்லையா? நான் சொல்வதெல்லாம் ஏனென்றால் நீ சொன்னாதான் நம் மானுடர் சித்தர்களுக்கு சீடர்களுக்கு தெரியும். அல்லது விஸ்வாமித்திரனை பிதற்றிக் கொண்டிருக்கிறான், காலை முதல் இரவு வரை எதையோ சொல்லிக் கொண்டிருக்கிறான் என்று நினைப்பார்.
எல்லாரும் எல்லாரும் கொடுத்திருக்காங்க, கொடுக்காத ஆளுக்களே கிடையாது. சிவபெருமான்ல இருந்து முருகப்பெருமான்ல இருந்து.
வருகிறேன் வருகிறேன் முருகப்பெருமானிடம் இன்னும் வரவில்லை. இப்பொழுதுதான் தந்தையிடமும் தாயிடமும் உள்ளேன். வருகிறேன் வருகிறேன் வருகிறேன். இதற்கெல்லாம் நீர் முன்னொரு ஜென்மத்திலே ஏன் வாலை சித்தர் பூமிக்கடியில் உள்ளார், பூமிக்கடியில் உள்ளார், பூமிக்கடியில் உள்ளார் என்று கூறுகிறோம்?
சரி.
ஏனென்றால் வாலை சித்தர் முதலில் துவங்கும் பொழுது கலியுகம் என்று வரப்போகிறது என்று பரந்தாமனுடன் பேசிக் கொண்டிருக்கும் அத்தருவாயிலே, நான் கூறுவது மகாபாரதத்தின் தருவாயிலேயே, அப்பொழுது இந்த விஷயங்களை நான் மாற்ற வேண்டும், பரந்தாமா இது மாற வேண்டும், களி மாற வேண்டும், இதை நாம் நிகழ்த்த வேண்டும், நீர் அதற்கு உதவ வேண்டும் என்று அன்று நண்பராக இருந்த நீர் அவரிடம் வினவியதால் அவர் அளித்த ஆசியின் பேரில் நீர் இந்த கலியுக மாற்றத்திற்கான முதற் பொறுப்பை பெற்றீர். அதனால்தான் நீர் நாராயணனின் அம்சம். அதற்காக அவர் சொன்னார், அது அவ்வளவு எளிதல்ல, அதற்கான வாழ்வியல் நெறிமுறைகள் மிக கடினம், மிக கடினனும் கடினம், நீர் தவம் புரிய வேண்டும். எங்கு? பிரிங்கு மலை என்று ஒன்று உள்ளது, அங்கு. அந்த மலை எவ்வாறென்றால் குளுமை என்பது மிக குளுமையாக இருக்கும், உஷ்ணம் என்பது மிக உஷ்ணமாக இருக்கும்.
இதில் பத்து வருடங்கள் தவம்.
ம்.
நான் கூறும் பத்து வருடங்கள் என்பது நமது பாஷையிலே பத்து வருடங்கள்.
ம்.
பத்து வருடங்கள் என்றால் நம் பாஷையிலே ஒரு வருடம், அதுவும் வருடம் என்று நாம் குறிப்பிடும் அத்தருணமே ஒரு யுகம்.
ம்.
அப்பொழுது பத்து யுகங்கள்.
ம்.
யுகம் யுகமாக என்று நாம் கூறுகிறோமே,
ம்.
அப்பொழுது அவ்யுகத்திலே செய்ய வேண்டும் என்று பரந்தாமன் கூறியவுடன் நீர் கேட்ட ஒரே வார்த்தை, பரந்தாம இதைவிட கடினமாக விரைவாக களிமாற்றத்தை பெறுவது எவ்வாறு என்று கேட்டீர்.
ம்.
அதற்கு பரந்தாமன் சொன்னார், நீர் கேட்பது என்னவோ பூமியை பிளந்து அடியிலே சென்று உள்ள தீயின் நடுவிலே அமர்ந்து அதை பா இரண்டே யுகங்களில் நான் பெற்றுவிட வேண்டும் என்று கூறுவதை போல் உள்ளதே என்று வினவினார்.
ம்.
உடனே அதற்கு நீர் அதையும் செய்வேன் என்று நின்றீர்.
ம். ம்.
அதற்கு பரந்தாமன் சிரித்தார்.
ம்.
நீர் அதை செய்தீர். பரந்தாமன் மகிழ்ந்தார், களிமாற்றத்தை கொடுத்தார்.
ம்.
ஏதோ நான் ஏதோ எனக்கு நினைத்ததையெல்லாம் கூறவில்லை, இதுதான் நிகழ்ந்தது.
ம்.
பூமியின் அடியில் உள்ள வெப்பத்தின் மேல் யுகமாக யுகமாக களி மாற்றத்திற்காக தன்னையே அர்ப்பணித்து அங்கு அமர்ந்திருந்தீரே.
ம்.
பிரிங்கு மலையின் மேல் நில் என்று கூறிய பரந்தாமனையும் தாண்டி இன்னும் கஷ்டங்களை தாங்குவேன் எமது பூவுலகத்திலே வாழும் மனிதர்களுக்காக என்ற அந்த சரணாகதி தத்துவத்தின் அடிப்படையிலே உமக்கு அளிக்கப்பட்டதுதான் இச்சிவ சபையும் சிவ ஆசான் பதவியும். இதனால் தான் கூறினேன், ஆசான் என்ற பெயர் நாமம் பெறுவதற்கு பத்து நிலைகளை கடந்து வர வேண்டும் என்று.
ம்.
அதனால் தான் கூறினேன், நமது கிளை சபைகளிலே உள்ளவர்கள் அனைவரும் நிர்வாகிகள், நிர்வாகி ஆசான் இல்லை என்று.
ம். புரியுது புரியுது.
எந்த விளக்கத்திற்குள் செல்வது என்று தெரியவில்லை. மறுபடியும்
புரியுது நீங்க சொல்லுது. நீங்க வந்து ஒரு ஒரு லைனை பிடிச்சு வாரீங்க, அதுக்கடுத்து அங்கெல்லாம் அங்கங்க யாபகம் வந்துடுது உங்களுக்கு.
இதெல்லாம் நிகழ்ந்ததா இல்லையா?
உங்களுக்கு தான் தெரியும்.
பரந்தாமனின் உடனிருந்த உனக்கு தெரியாததா அவரை வணங்கி பெற்ற எனக்கு தெரிய போகிறது.
ம்.
உனக்கு களிமாற்றத்திற்கான நிகழ்வுகள் தரப்பட்டதல்லவா?
ம்.
அதுதான் விஷயம். ஏன் கொடுக்கப்பட்டது என்பதின் விஷயம் அதுதான். எவரேனும் உமக்கு உதவ வேண்டும் களிமாற்றத்தில் என்றால் பூமியை பிளந்து கொண்டு அடியில் சென்று தவம் செய்துதான் வர வேண்டும்.
ம்.
எவர் செய்வது?
ம்.
அகத்திய பெருமானால் தான் முடியும் என்று நினைக்கிறேன்.
ம்.
இப்பொழுது இதை இதை கேட்டால் அவரும் சொல்வார், இவன் என்னை வம்புக்கு இழுத்து விட்டான் தேவையில்லாமல் என்பார்.
ம்.
அதனால் இந்நிலைகளை கடந்து இன்றும் பூ உலகத்திலே யுகங்கள் யுகங்களாக நீர் பெற்ற தவ பலனினால் உமக்காக என்று எதுவுமே வைத்துக் கொள்ளாமல் பிறருக்காக என்று அனைத்தையும் தாரை வார்த்து, ஏன் நூல் தாங்கும் சிறுநூல் சீடனுக்கும் சரி பெருநூல் சீடனுக்கும் சரி உம் கரங்களால் உம் அனுகிரகத்தால் உம் ஒப்புதலால் மட்டுமே நூல் வழங்கப்பட்டது என்பதும் உண்மைதானே? நீர்தானே சொன்னீர் இவர்கள் உண்மையாக இருப்பார்கள், இவர்களுக்கு நூல் வருகிறது, இவர்கள் அதை கையாளுவார்கள் என்று.
ஆமா,
உண்மையாக இருக்கிறார்கள் அல்லவா? பெருநூல் தாங்கும் சீடர் சாதா அகத்தியர் வந்து அமர்ந்து பேசும் நிலையில் கூட உம்முடன் அடிபணிவு சரணாகதியுடன் நீரே குரு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். எவ்வளவு பெரிய நிலை! அவருக்கு தெரியாத நான் தான் உரைக்கிறேன், ஆசான் ஏதும் சொல்லவில்லை என்று சொல்வதற்கு அவருக்கு தெரியாதா? பிறநூல் தாங்கும் சீடருக்கு. உம் வளர்ப்பு சரியான வளர்ப்பு ஐயா. அகத்திய பெருமான் ஒரு சிவனின் அம்சம், சிவனின் அம்சம் ஆகிய நீர், பரந்தாமனின் அம்சம் ஆகிய நீர் அருகிலேயே சிவனின் தேர்வை துளியிலிருந்து பிறந்து பரந்தாமனின் அம்சத்தை தாங்கி களிமாற்றத்திற்காக அனைத்தையும் உன் கரங்களிலே வைத்திருக்கும் சங்கு சக்கரதாரியாக இருந்த பொழுதும் அருகிலேயே வைத்துக் கொண்டிருக்கும் பெருநூல் தாங்கும் சீடரும் என்னால் தான் என்று கூறாமல் இன்றும் உன்னால் தான் என்று கூறுகிறாரே. உன் வளர்ப்பு சரியான வளர்ப்பு, உன் முறை சரியான அணுகுமுறை, நீ எடுத்து வந்த விதம், நீர் ஊட்டிய ஞானத்தின் பொருள் சரியான பொருள், உம்முடன் உம்முடன் பயணித்தவர்களின் தெளிவு, சரணாகதி தத்துவம் அனைத்தும் சரி. அதனால் அவர்களுக்கு மென்மேலும் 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 அனைத்தும் அவரின் நினைவாற்றல் மட்டுமல்ல, ஒருவரை பார்த்த உடனேயே அவர் அவர் எவ்வாறு இருப்பார், என்ன செய்வார் என்ற நினைவாற்றலில் இருந்து அவரின் பூர்வ ஜென்ம பலன்கள், முந்தைய ஜென்மத்தின் சாபங்கள் வரைக்கும் அனைத்தும் தெரிகிறது. ஆனால் நான் நிரம்ப மகிழ்ந்தது என்னவென்றால், இருவருமே, இரண்டு நூல் தாங்கும் சீடர்கள் இருவருமே அனைத்தையும் அறிந்திருந்த பொழுதும் ஒருவர் இடத்தில் கூட தனது திருமாய் மொழிகளால் இதுதான் உங்களுக்கு நேர்ந்தது, இதை செய்யுங்கள் அதை செய்யுங்கள் என்று அவர்களாக எதையும் கூறுவதில்லை. எதை கேட்டாலும் ஆசானிடம் கேளுங்கள், எங்களுக்கு எதுவும் தெரியாது. அதுவும் திருநூல் தாங்கும் சீடன் எப்பா எவ்வாறு வளர்த்தாய் என்றே தெரியவில்லை, எதை வினவினாலும் தெரியாது என்ற ஒரு பதிலை தவிர வேறேதும் தெரியாது இவனுக்கு. மகிழ்கிறேன், ஆனால் ஆனால் மகிழ்கிறேன். நானும் சோதித்துதான் பார்க்கிறேன், இவர்களை அனைவரையும் சோதிக்கிறேன். ஏனென்றால் நூல் என்பது பரிமாணங்கள் மாறிக்கொண்டே வருகிறது. இவர்கள் நிலை பெற்ற பின்பு அவர்களையே கேட்டுப்பார், கொடுத்த நூலின் பரிமாணம் என்ன, இப்பொழுது இருக்கும் பரிமாணம் என்ன.
இவர்கள் காணும் காட்சிகள் எல்லாம் பரிமாணங்கள் மட்டுமல்ல, உள்ளே சென்று நுணுக்கமாக பார்க்கக்கூடிய நிலை பெற்ற பரிமாணங்களாக மாறி நிற்கிறது உன் கருணையால், உம் ஆசீர்வாதத்தால். ஏன் இவர்கள் செய்த ஒரே விஷயம், அமைதியாக அடிப்பணிவுடன் சரணாகதியுடன் எங்களால் இல்லை என்று வைத்து சொல்கிறார்களே, அந்த நிலைக்காக இவை பரிமாணங்கள் மாறிக்கொண்டே போகிறது. அது உமக்கு எதற்காக பரிமாணங்களை நாங்கள் மாற்றுகிறோம் என்றால் சிவசபை ஆசானிற்கு அது உதவ வேண்டும் என்பதற்காக. இதில் எந்தவித பொருளீட்டலோ அல்லது வணிக முறைகளோ ஏதுமே இல்லை, எதுவும் இல்லை. இன்று நான் நிறுத்திவிட்டேன் என்றால் திருநூல் தாங்கும் சீடனுக்கு ஏதும் தெரியாது, நீர் அமர்ந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. நேற்றே கூறியதை போல்தான் கோர்வையாக தமிழ் பேச வருமா என்று வினவிப்பார் இருவரிடமும். ஒருவன் திக்கி திக்கி தமிழ் பேசுவான், ஒருவன் ஆங்கிலம் கலந்து தமிழ் பேசுவான்.
ஆமா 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 உண்மைதான்.
சரிதானே?
ஆமா உண்மைதான்.
ஒருவன் திக்கி திக்கி தமிழ் பேசுவான், ஒருவன் ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுவான். இவர்கள் இருவரையும் பேச வைத்து பார் ஒரு தினம். அப்பொழுது இங்கிருந்து உதிர்க்கப்படும் அனைத்தும் பிரபஞ்சத்தில் இயக்கத்தில் இருந்து உதிர்க்கப்படும் அட்சர வார்த்தைகளே தவிர இவர்களின் சுய வார்த்தைகள் அல்ல. அதுவும் உம்மால் பெறப்பட்ட நிலை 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 என்று அடித்துக் கொண்டிருக்கிறேனே, அதற்கு தான் காரணம். சரி, நிலைக்குள் செல்வோம். மறுபடியும் எங்கோ சென்று உமது நிலைகளை விளக்க இங்கு வந்துவிட்டேன், மறுபடியும் செல்கிறேன். அல்லது நீ சுக்கராச்சாரியாரிடம் சென்று, நீர்தான் சுக்கிரன் என்ற கிரகம், இங்கு வருபவர்களுக்கு அனைத்தும் செல்வம் கொழிக்க நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அமர்ந்த அத்தருணத்திலே உம்மை மதிமயக்க நடந்த விஷயங்களை எல்லாம் தாண்டி பரிபூரண ஆசிகளை சுக்கிரனிடம் சுக்கராச்சாரியாரிடம் பெற்று, சுக்கிராச்சாரியார் என்பவர் அசுரத்து அசுரரின் குரு தெரியும் அல்லவா?
தெரியும் தெரியும்.
அசுர குலத்தின் குரு, அவர் நல்லவர். சிவபெருமான் கூறியதை போல் நமது குரு என்று கூட கூறக்கூடிய வியாழன் கிரகமும் சரி, அவரும் சரி, ஒரே நிலையில் உள்ளவர்கள். குரு என்பவர்களுக்கு பேதமே கிடையாது. அதனால்தான் சனி பகவானின் திருமணத்தை இவர் சனி பகவான் அழைத்த போது நமது குரு வரவில்லை. சனி பகவான் யோசித்தார், சிந்தித்தார். அவர் யார்? சனீஸ்வரன் பட்டம் பெற்றவராயிற்று. ஓ, நீ வரவில்லையா, வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டீரோ எமக்கு? யோசித்தார், அழைத்தார் சுக்கராச்சாரியாரை. அவரும் குருதானே. அவரின் முன்னிலையில் நடந்தது அவர் திருமணம்.
மனம் மகிழ்ந்தார் ஈசன், மனம் மகிழ்ந்தார் பரந்தாமன், ஆசீர்வதித்தார்.
புரியுது. ம்.
ஏன் கணநாதரே வந்து ஆசீர்வதித்தாரே?
ம்.
அவரிடம் சென்று சுக்கிர பலன்களை பெற்று இங்கு வைத்திருக்கிறீரே, அதை சொல்வதா?
ம்.
எதை கூறுவது என்று தெரியவில்லை.
அகதி.
கிரகணங்கள் பொழுது நடந்திருக்கும் பொழுதும் இங்கு ஆசி வந்து உதிர்கிறதே, அதை சொல்வதா?
ம்.
இங்கு ஒவ்வொரு பூஜை கோவில்களில் நடை சாற்றி இருக்கும் தருவாயிலும் இங்கு ஆசிகள் வந்து விழுகிறதே, அதை சொல்வதா?
ம்.
ஏனென்றால் நீர் அமர்ந்த இடம் பாதாள லோகத்தில் உள்ள நெருப்பு தளத்திலே, அதற்காக உமக்கு அளிக்கப்பட்டது அனைத்தில் அனைத்திலிருந்தும் விலக்கு.
ம்.
இங்கு வருவதற்கு நாள் கிழமை நல்ல நேரம் கெட்ட நேரம் ஏதும் இல்லை.
ம். ம்.
நவகிரகங்களே ஒதுங்கிவிட்ட பிறகு என்ன ராகு காலம் யமகண்டம்?
ம். புரியுது.
எதை சொல்ல வேண்டும் என்று சொல்லும், நீங்க நீர் சொல்லும், அதை அதை பற்றி விளக்குகிறேன்.
நான் என்ன சொல்ல?
இன்று முன்னோட்டம், உன்னை பற்றிய முன்னோட்டம் கூறுவதற்கே இவ்வளவு நேரம் பிடித்துள்ளது.
ம்.
இன்னும் நீர் செய்தது, நீர் வாங்கியது இன்னும் உள்ளது, எதை சொல்வது?
ம்.
அல்லது உம்மை பார்த்து சிவனே வந்து உம்மிடம் கேட்காமல் சிவசபையிலே ஏதுமே செய்ய முடியாது என்று ஆசி கூறினாரே, அதை சொல்வதா?
ம். ம்.
பிரபஞ்ச தந்தை வந்து சிவசபையிலே வாலை சித்தரை கேட்காமல் ஒரு விஷயத்தை செய்ய முடியாதப்பா என்னால் என்று கூறுகிறாரே, அதை சொல்வதா?
ம். ம்.
அப்பொழுது உன் நிலை எங்கே உள்ளது?
ம். அகத்தீசாய நமக.
எதை சொல்வது? கால் பதித்த தடத்திலே கிளை சபை உருவாகுகிறதே, அதை சொல்வதா?
ம்.
எங்கு இது நிகழ வேண்டும் என்ற எண்ணியவுடன் ஒன்று நிகழ்கிறதே, அதை சொல்வதா? அல்லது இப்பொழுது உன் தீட்சை நேத்திர தீட்சையால் ஒருவனை எழுப்பி நடக்க வைத்திருக்கிறீரே, அதை சொல்வதா?
ம்.
நீர் என்ன செய்தீர் என்று அவனை நடக்க வைப்பதற்கு கூறும், அனைவரும் தெரிந்து கொள்வார்கள். நானே கூறிக்கொண்டிருந்தால் ஏதோ இவன் கூறுகிறான் என்று சொல்லுவான். நீ என்ன செய்தீரப்பா சொல்லும்.
நான் என்ன செஞ்சேன்? பார்த்தேன், ஒன்றும் செய்யல. பார்க்க சொன்னாங்க,
மறுபடியும் மறுபடியும் கூறுக, என்ன செய்தீர்?
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
அதுதான் நேத்திர தீட்சை என்று நாம் சொல்லுவோம், சரிதானே?
ம். ம்.
உம்
அவன் அங்கிருந்து உணர்ந்திருக்கான் சபையை நினைச்சு அந்த யூடியூப்லயே அந்த
அவன் உணர்ந்ததுக்கு முன் நீர் பார்த்த பார்வையிலே நான் நேற்று சொன்னேனே, கழிவுகள் அகற்றப்பட்டு அனைத்தும் சரி செய்யப்படும் என்ற நிலையிலே அவன் அந்நிலை அவன் அந்த நிலையிலே அவன் பூஜ்ய தன்மையையும் தன்னையும் அங்கு ஆட்கொண்டு அங்கு அங்கு அடிமைப்படுத்தி விட்டான் உன்னிடம்.
ஆ. ம். ம்.
அதனால் அவனுக்கு அந்நிலை கொடுக்கப்பட்டு விட்டது.
ம். ம்.
இங்க வர்ற சரணாகதி ஆறவங்களுக்கு எல்லாம் கிடைச்சிருது.
அதைத்தானே நான் சொல்லிக் கொண்டே இருக்கிறேன்.
ம்.
எப்பா நீங்கள் பொருள் செய்ய பொருள் ஈட்ட வேண்டாம், எதையும் செய்ய உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். இல்லை என்றாலும் இல்லை, நான் எதுவும் சொல்ல நான் சொன்னேனே அல்லவா, இங்கு வந்து ஒரு வாரம் ஏழு நாட்கள் தங்கியிருந்து சிவசபை ஆசான் சொல்வதை செய்தால் எதுவும் நடக்கும் என்றேன். நடந்தானா அச்சிறுவன்? அவன் நடக்கும் நிலையில வந்தான் இங்கு? அவன் நடக்கும் நிலையிலே வந்தானா?
நடந்துட்டான், நடக்கும் நிலையில வரல, திக்கி திக்கிதான் நடந்து வந்தான். இப்ப அவன் மகிழ்ச்சியா இருக்கான். இங்க இங்க வந்து தங்கி இருக்கணுங்க.
நீரே நீரே உமது வாயால் சொல்லவும் வாலை சித்தரே, அப்பொழுதுதான் உம் சீடர்களுக்கு புரியும்.
இல்ல அந்த பையன் வந்து என்ன என்ன செஞ்சிருக்கான்னா, இங்க இருந்து உணர்வு ரீதியா சபையை உணர்ந்திருக்கான் அங்க இருந்தேவும். அப்ப சபையோட அனுகிரகங்கள் போயிருக்கு.
அவனுக்கு என்னவெல்லாம் அடுத்தடுத்து வரப்போகிறது என்று இப்பொழுது நான் சொன்னால் பொறாமைதான் வரும்.
ம்.
அதனால் இப்பொழுது அது வேண்டாம்
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். அப்ப இங்க வந்து ஒரு வாரம் தான்.
ஆனால் அவன் சரியானது உம்மால் உன் நேத்திர தீட்சையால்
ம்.
அவன் காட்சிகளை காணப்போகிறான்.
ம்.
உமது அடுக்கு முறைகளிலே மற்றொரு நல் சீடன்.
ம். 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 புரியுது புரியுது.
ம்.
அப்போ ஒரு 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 வாரத்துக்கு இங்க வந்து இருக்கிறதுக்கு அனுமதி கேட்டிருக்கான், வான்னு சொல்லியாச்சு.
நான் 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 வாசியின் மூலம் ஒன்றை வெளிப்படையாக கூறுகிறேன்.
ம்.
நீ ஒன்று செய்.
ம். ம்.
நமது கிளை சபை செங்கல்பட்டு கிளை சபையிலே உள்ள நிர்வாகியிடம் தொலைபேசியிலே அழைத்து, அன்று நம்மிடம் வந்து கேட்டார்களே, அவரவர்கள் பிரச்சனைகள் எல்லாம் எவரவருக்கு முடிந்துள்ளது, எவரவருக்கெல்லாம் முடியும் தருவாயில் உள்ளது என்று வினவு.
ம். ம். ம்.
வினவி அவரையே அதற்கு பதிலாக போட சொல்.
ம். ம்.
அப்பொழுது சிவசபையின் வீரியம் என்ன, ஒவ்வொரு சொல்லின் அர்த்தம் என்ன, ஒவ்வொரு சித்தரும் உதிர்க்கும் தருணத்திலே அதன்
ம். ம். ம்.
ஏறுமுகத்தின் தன்மை என்ன என்று அனைவருக்கும் புரியும். நீ யார் என்பதும் புரியும்.
ம். இப்ப எல்லாம் இங்க வந்தவங்களுக்கு ஃபுல்லா ஏறு முகம்தான்.
சரி, அனைவரும் கண்ட ஒரு விஷயத்தை சொல்கிறேன்.
ம்.
கம்மாயிலே முழுவதும் நீர் வரும் என்று உரைத்தோமே, வந்ததா?
ம். வந்தது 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 வந்தது.
வந்ததா வரவில்லையா? அவ்விசை பணி செய்யாமல் இருந்த விசையே பணி செய்யும் என்று உரைத்தோமே, செய்ததா செய்யவில்லையா?
ம். செய்தது செய்தது செய்தது.
மழை வரும் என்று உரைத்தோமே, வந்ததா வரவில்லையா?
வந்தது. எல்லாமே சொன்னதான் நடந்துக்கு தான் இருக்கு. இது ஏகப்பட்ட பிரச்சனைகள் சரியாயிக்கிட்டு இருக்கு வர்றவங்களுக்கு.
நீண்ட கால பிரச்சனை, தடையில இருந்த பிரச்சனை
எதற்காக இப்பொழுது புரிகிறதா? நீர் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் ஒருவனை வந்தவனை உமக்கே தெரியாமல் பார்க்கும் பொழுதே அவன் வினை நிலைகள் அகலும் என்ற வரத்தை பெற்றுள்ளீர். எவரிடம் தெரியுமா? திருமுருகனிடம். திருமுருகனிடம் பெற்ற வரம் அது. அதற்கான விளக்கம்தான் இது. அதனின் ஒரு அம்சம்தான் அச்சிறுவன் எழுந்து நடந்த விஷயம். சபரீசன், சபரிவாசன் அவரின் அவரை அழைக்கும் சொல் போல இருக்கும், அறிந்தும் அறியாமலும் என்று. அதை அது நீ பெற்ற வரம். அதனால் எதை கூறுவது என்று தெரியவில்லை. அல்லது முருகப்பெருமான் உம்மிடம் ஒரு வேலை தந்தாரே, தந்தாரா?
அது ரொம்ப கொடுத்திருக்காருக்கு.
ஆஹ் அதில் ஒரு வேல் வேலை போல் அல்லாது வளைவு வளைவாக மூன்று பாகங்களாக இருக்குமே, அவ்வேல் நினைவுள்ளதா உமக்கு?
அதெல்லாம் சூட்சமத்தில் நடந்தது இயல்புல ரொம்பலாம் நினைவு வர்றது கஷ்டம்னு உங்களுக்கே தெரியும்.
சூட்சமமாக இருந்தாலும் அந்த ஆற்றல் உம் உடலிலே இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால் தான் வருபவர்களுக்கு அனைத்து வினைகளையும்
ம்
தீர்க்கும் வல்லமை உம்முள் இருக்கிறது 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 என்று நாங்கள் உரைத்துக் கொண்டே இருக்கிறோம்.
இப்ப என்ன சூட்சமத்துல வந்து ஏகப்பட்ட அது இதுல சொல்லாமா என்னன்னு தெரியல. நித்தம் நித்தம் வந்து ஏகப்பட்ட வதங்கள், அசுர வதங்கள். அது வந்து
அதை பற்றி நாம் இப்பொழுது பேச வேண்டாம் வாலைச்சித்தரே.
சரி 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 சரி.
அதெல்லாம் அதெல்லாம் செய்யவில்லை என்றால் இங்க நம்மால் இதெல்லாம் நிகழ்த்த முடியாது.
ம்
அதைத்தான் கூறுகிறேன். கலியுகம் இதுவும் இருக்கும் அதுவும் இருக்கும்.
ம்
அதையெல்லாம் நீ செய்கிறீர் என்பது எவருக்குமே தெரியாது. வருபவர்கள் அனைவரும் ஆனந்தமாக இருந்துவிட்டு செல்கிறார்கள். அந்த ஆனந்தத்திற்கு முதல் காரணமே நீர் என்பதின் பொருள் இது. ஒரு ஆறு வருடங்களுக்கு முன் ஒரு முடவன் வந்தானா?
இங்கேயா?
ஆ, உம்மிடம்.
ம்.
ஞாபகம் இல்லையே. இங்கே வந்தா இங்க
கைகள் கைகளெல்லாம் முறுக்கிய நிலையிலே ஒரு முடவன் வந்தானா?
கைகளெல்லாம்
முடவ நிலையில்.
ஞாபகம் இல்லை.
அம்முடவனை சரி செய்து அனுப்பி வைத்தாய், நினைவு இருக்கிறதா?
அது ஞாபகம் இல்லை. ஆறு வருடங்களுக்கு முன்னாடி.
அவன் பெயர் பாஸ்கரன்.
ஆ.
ஏதுமே செய்ய முடியாது என்று மருத்துவர்கள் கூறியிருந்த நிலையிலும் அதை சரி செய்து அனுப்பி வைத்தீரே, நினைவுள்ளதா என்று கேட்கிறேன்.
இந்த முன்னாடி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. எத்தனையோ பேர் வந்துட்டு போயிருக்காங்க. ஆனா ஞாபகத்துக்கு வரல.
இதெல்லாம் நம் சீடர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக இதை எடுத்து எடுத்து உரைத்துக் கொண்டிருக்கிறேன்.
ம். ம்.
அது எவ்வாறு நிகழ்ந்தது?
ம். இறை அனுக்கிரகத்தோட தான்.
நீர் கை வைத்த தருணம்
ம்.
உள்ளே உள்ள அணுமாற்றங்களினால் நிகழ்ந்தது.
ம். இப்ப இந்த கண் கூட
அதனால் உம்மை பற்றி நிலைகளிலே நாம் கூற வேண்டும் என்றால் நேரம் கொள்ளாது. நானே எதை எடுத்து கூறுவது என்று என் மனதினுள்ளே ஓடிக்கொண்டே இருக்கிறது.
தெரியுது தெரியுது.
இதையா அதையா அதையா இதையா இதையா என்று இப்பொழுது நான் கூறியதே மிகுந்த நீண்ட நேரத்தை பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன்.
ஆமா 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 ஆமா. ஏன்னா நீங்க ஒவ்வொரு
அதனால் உமது வரலாறை பற்றி கூற வேண்டும் என்றால் ஒரு சற்சங்கத்தை காலை முதல் இரவு வரை போட்டால் கூட பத்தாது.
ம். ம்.
நானும் அகத்திய பெருமானும் பேசிக்கொண்டே இருப்போம்.
ம்.
எதை எதை அப்பா கூறுவது, எதை எதை கூறுவது?
ம்.
நான் கூறுவது ஒன்றே ஒன்றுதான். அதனால் சிவராத்திரி பூஜையில் அனைவரும் கலந்து கொண்டு அனைத்து விதமான உங்கள் குருவிற்கே வாலை சித்தருக்கே அறிந்தும் அறியாமலும் நடக்கவிருக்கும் நிகழ்வுகளையும் உங்கள் பரிசாக பெற்று செல்லுங்கள் என்பதே எம் ஆசையாக இந்த உரையில் உரைக்கிறேன்.
ம். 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 ம்.
இயல்பு நிலையிலே முடியாதவர்கள் அவரவர்கள் இல்லத்திலே அமர்ந்து ஒரு நாழிகை அமர்ந்து தவநிலைகள் மூலம் இங்குள்ள அனைத்தையும் உம் குருவின் மூலம்
புரியுது. ம். ம். ம்.
கொடிமரத்தின் மூலம் பகிர்ந்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதையும் ஆசியாக அளித்து,
ம். ம்.
வேறேதும் வினாக்கள் இருந்தால் வினவலாம். வினவு விடையளிக்கும் எங்கள் சுவாமி.
வேற இல்லை, இதை கட் பண்ணிருங்க. கட் பண்ண சொல்லிருங்க. அதுக்கு பிறகு கேட்டுக்கலாம்.